Friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம ஒம்பது வகையான தோசை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தோசை தூதுவளை தோசை பார்க்கலாம். தூதுவளை எடுத்துக்கோங்க, வெங்காயம் எடுத்துக்கோங்க, தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்ச பேஸ்ட்டை மாவில் சேர்த்துக்கோங்க. மாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தோசைக்கல் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தோசை மாவை கரைச்சி வச்சதை தோசை ஊற்றிக்கோங்க. நெய் சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. தூதுவளை தோசை ரெடி. ரெண்டாவதாக நம்ம பீட்ரூட் தோசை பார்க்கலாம். அதுக்கு பீட்ரூட்டை கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க, நாலு மிளகாய் சேர்த்துக்கோங்க. பீட்ரூட் கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், அதனால் உரப்பு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. அரைச்ச பேஸ்ட்டை தோசை மாவில் கலந்துக்கோங்க. தோசைக்கல் வச்சுக்கோங்க, எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. கலக்கி வச்சுருக்க மாவை தோசையில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக மல்லியில் சேர்த்துக்கோங்க, நெய் சேர்த்துக்கோங்க. பீட்ரூட் தோசை கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், அதனால் தோசைக்கல்ல கொஞ்சம் ஒட்டும், பார்த்துக்கோங்க. திருப்பிக்கோங்க. பீட்ரூட் தோசை ரெடி. அடுத்து நம்ம பாசிப்பயிறு சுண்டல் தோசை பார்க்கலாம். பாசிப்பயிரையும் சுண்டலையும் ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. ரெண்டு மிளகா போட்டுக்கோங்க, அரைச்சிக்கோங்க. அரைச்ச பேஸ்ட்டை மாவில் சேர்த்துக்கோங்க. தோசைக்கல் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க, தோசை மாவு ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக கேரட் சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பக்கம் வேகட்டும். வெந்தயம் திருப்பிக்கோங்க. பாசிப்பயிறு சுண்டல் தோசை ரெடி ஆயிடுச்சு. நாலாவதாக நம்ம சிக்கன் மசாலா தோசை பார்க்கலாம். அதுக்கு தோசைக்கல் வச்சுக்கோங்க, எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க, மாவு ஊற்றிக்கோங்க, வெங்காயம் போட்டுக்கோங்க, கேரட் போட்டுக்கோங்க, மிளகு மல்லியில சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சிக்கன் கிரேவி எடுத்து ஊற்றிக்கோங்க. சிக்கன் பீஸ் வேணாலும் நீங்கள் அதை எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். சிக்கன் குழம்பு கிரேவி மட்டும் சேர்த்துருக்கேன். மூடி வச்சுக்கோங்க, கொஞ்சமாக வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் திருப்பிக்கலாம். வெந்தயம் திருப்பிக்கோங்க. ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கம் நல்லா வேகட்டும். வெந்ததும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. சிக்கன் மசாலா தோசை ரெடி. அதான் நம்ம வல்லாரை தோசை பார்க்கலாம். அதுக்கு நாலு வல்லாரையில் எடுத்துக்கோங்க, மிளகா போட்டுக்கோங்க, வெங்காயம் சேர்த்துக்கோங்க, எண்ணெய் ஊற்றாமல் வதக்கிக்கோங்க. மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க, அரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றி அரைச்சதை மாவில் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தோசைக்கல் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க, தோசை மாவு ஊற்றிக்கோங்க, பெப்பர் பொடி போட்டுக்கோங்க, நெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பக்கம் திருப்பிக்கோங்க. வல்லாரை தோசை ரெடி. ஆறாவதாக நம்ம கேப்பை தோசை பார்க்கலாம். கேப்பையை நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. நாலு வத்தல் சேர்த்துக்கோங்க. அரைச்ச பேஸ்ட்டை மாவில் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூட கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தோசைக்கல் வச்சுக்கோங்க, எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க, மாவு சேர்த்துக்கோங்க, தோசை ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பக்கம் நல்லா வேகட்டும். வெந்தயம் திருப்பிக்கோங்க. கேப்பை தோசை ரெடி. ஏழாவதாக நம்ம குடமிளகா தோசை பார்க்கலாம். தோசை ஊற்றிக்கோங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. குடமிளகாயும் வெங்காயத்தையும் எண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கின பேஸ்ட்டை எடுத்து தோசை மேலே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க, மிளகு பொடி சேர்த்துக்கோங்க.
ரெண்டு பக்கம் நல்லா வேகட்டும். வெந்தது திருப்பிக்கோங்க. குடமிளகா தோசை ரெடி. எட்டாவதாக நம்ம மசாலா தோசை பார்க்கலாம். அதுக்கு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. தொலி சீவிக்கோங்க. தொலி சீவிட்டு கட் பண்ணிவிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வேகட்டும். வெந்ததும் தண்ணியை வடிச்சிட்டு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா பேஸ்ட் ஆக்கிக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கோங்க. வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ண வெங்காயத்தை பேனில் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. மசாலா நல்லா சேரட்டும். இப்போ நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் தோசைக்கல் எடுத்துக்கோங்க. தோசை மாவு ஊற்றிக்கோங்க. நெய் சேர்த்துக்கோங்க. இட்லி பொடி இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை எடுத்து தோசையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரோல் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கம் திருப்பி போட வேண்டாம், ஒரு சைடு மட்டும் திருப்பினா போதும். இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. மசாலா தோசை ரெடி. ஒம்போதாவதாக நம்ம மக்காச்சோள தோசை பார்க்கலாம். மக்காச்சோளம் நல்லா ஊறணும். பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஊற வைக்கப்ப ஊற வச்சதை எடுத்து மிக்சி ஜார் மாற்றிக்கோங்க. நாலு வத்தல் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் சேர்த்துக்கோங்க. காயப்பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மிக்சியில் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்ச பேஸ்ட்டை மாவில் கலந்துக்கோங்க. இப்போ ரெண்டு மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தோசைக்கல் வச்சுக்கோங்க. எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. கலக்கி வச்சுருக்க மாவை தோசைக்கல்ல ஊற்றிக்கோங்க. நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இட்லி பொடி இருந்தால் இட்லி பொடி சேர்த்துக்கோங்க. நல்லா நெய் சேர்த்துட்டு தோசை நல்லா வேகட்டும். ரெண்டு பக்கம் வெந்த பிறகு திருப்பிக்கோங்க. மக்காச்சோள தோசை நம்ம ஒம்பது வகையான தோசை பார்த்துருக்கோம்.
இன்றைக்கி
Thank you.